ரயில் நிலையங்களை அந்தந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் 3 மாதங்களுக்கு ஒருமுறை ஆய்வு செய்ய வேண்டும் என ரயில்வே இணை அமைச்சர் சோமண்ணா அறிவுறுத்தியுள்ளார். மத்திய ரயில்வே இணை அமைச்சர் சோமண்ணா பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க puducherry வந்துள்ளார். புதுச்சேரிக்கு வந்த அவர் ரயில் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். puducherry ரயில் நிலையத்தில் மேம்பாட்டு பணிகள் குறித்த மாதிரியை கணினி மூலம் அவர் பார்வையிட்டார். பின்னர் கட்டுப்பாட்டு அறை, பயணிகளுக்கான குடிநீர் வசதி மற்றும் கண்காணிப்பு கேமரா அறைகளையும் அவர் பார்வையிட்டார். ரயில் நிலைய முதல் நடைமேடை பகுதியில் இருந்த கடைகளை பார்வையிட்ட அவர் மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினருக்கு கடைகளை வழங்குவதில் முன்னுரிமை அளிக்க அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். மேலும் அந்தந்த பகுதி மக்கள் பிரதிநிதிகள் ரயில் நிலையங்களில் 3 மாதங்களுக்கு ஒருமுறை ஆய்வு மேற்கொள்ளவும் அவர் கேட்டுக்கொண்டார். ரயில் நிலைய ஆய்வின் போது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பேரவைத் தலைவர் செல்வம், மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி மற்றும் ரயில்வே உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். puducherry பாகூர் அருகே கடலூர் பகுதியைச் சேர்ந்த அதிமுக பிரமுகரை மர்ம நபர்கள் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் திருப்பாப்புலியூர் பகுதியைச் சேர்ந்தவர் அதிமுக பிரமுகர் பத்மநாபன். இவர் பெயிண்டர் தொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில் வேலை காரணமாக puducherry பாகூர் பகுதிக்கு பத்மநாபன் சென்றுள்ளார். அப்பொழுது அவரை மர்ம நபர்கள் பின்தொடர்ந்து வந்து இருளர் சந்தை செல்லும் சாலையில் அவரை மடக்கி சரமாரியாக வெட்டியதில் சம்பவ இடத்திலேயே பத்மநாபன் உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பாகூர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக puducherry கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். படுகொலை செய்யப்பட்ட பத்மநாபன் மீது கடந்த ஆண்டு பாஸ்கர் என்பவரை வெட்டி படுகொலை செய்த வழக்கு நிலுவையில் உள்ளது. மேலும் இவர் கவுன்சிலர் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட சீட்டு கேட்டது குறிப்பிடத்தக்கது. puducherry நேரு வீதியில் இருபுறமும் வாகனங்கள் நிறுத்தப்படுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் குழப்பமான சூழல் ஏற்பட்டுள்ளது. puducherry நேரு வீதியில் ஆண்டுக்கு இருமுறை வாகன நிறுத்தும் முறையில் மாற்றம் செய்து வரப்படுகிறது. வியாபாரிகள் பாதிக்கப்படாத வகையில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை வீதியில் வடக்கு புறத்திலும், ஜூலை 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை தெற்கு புறத்திலும் மட்டுமே வாகனங்கள் நிறுத்த அனுமதிக்கப்படுகிறது. இதன்படி தெற்கு புறத்தில் வாகனம் நிறுத்தும் முறை கடந்த 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. ஆனால் இந்த பார்க்கிங் முறை சரிவர அமல்படுத்தப்படவில்லை. தற்போது பெரும்பாலான கடைகளில் ஆடி தள்ளுபடி விற்பனை நடைபெறுவதால் நேரு வீதிக்கு வருபவர்கள் இருபுறத்திலும் தங்கள் வாகனங்களை இஷ்டத்திற்கு நிறுத்திவிட்டு செல்கின்றனர். இதனால் நேரு வீதியில் வார இறுதி நாட்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை குரல் எழுந்துள்ளது.
ஏனாமில் வெள்ளப்பெருக்கு அபாயம் ஏற்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து புதுச்சேரி மாநிலத்தின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் தலைமையில் அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மகாராஷ்டிராவில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஏனாம் பத்ராச்சலத்தில் வெள்ளப்பெருக்கு அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஏனாமுக்கு இந்த வெள்ளத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என அறிவுறுத்தப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரி மாநிலத்தின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் தலைமையில் அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் ஏனாம் நிர்வாக அலுவலர் முனுசாமி, பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை, சுகாதாரத்துறை உட்பட அரசு துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். ஏனாமில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் மணல் மூட்டைகளை அடுக்க வேண்டும், பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் கொசு மருந்து தெளிக்க வேண்டும் உட்பட பல்வேறு ஆலோசனைகளை அதிகாரிகளுக்கு மல்லாடி கிருஷ்ணா வழங்கினார். ரெட்டியார்பாளையம் சுதாகர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய ஊஞ்சல் உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ரெட்டியார்பாளையம் சுதாகர் நகரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் 4ஆம் ஆண்டு ஆடி மாத உற்சவ விழா கடந்த 9ஆம் தேதி பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் அபிஷேகமும் கரக புறப்பாடு, கூழ்வார்த்தல் என நாள்தோறும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனிடையே முக்கிய நிகழ்வான ஊஞ்சல் உற்சவ விழா நேற்று மாலை நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுதாகர் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழுவினர் செய்திருந்தனர். புதுச்சேரி காவல்துறை மற்றும் தொழில் முனைவோர்கள் சார்பில் போதைப் பொருள் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். புதுச்சேரி காவல்துறை மற்றும் தனியார் அமைப்பு இணைந்து போதைப்பொருள் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடத்தினர். இந்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை புதுச்சேரி காவல்துறை SSP நார சைத்தன்யா மற்றும் SP Lakshmi Soujanya ஆகியோர் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரியில் தொழில் முனைவோர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட மாரத்தான் போட்டி புதுச்சேரி காந்தி சிலையில் தொடங்கி SV Patel சாலை, காந்தி வீதி வழியாக மீண்டும் கடற்கரை சாலைக்கு வந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு எதிராக விழிப்புணர்வு நடனமாடி போதை எதிர்ப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். புதுச்சேரியில் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பின்னர் ரேஷன் கடைகளை மீண்டும் திறக்கப்பட்டு இலவச அரிசி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு கதிர்காமம் தொகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களை கௌரவிக்கும் விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தொகுதி MLA KPS Ramesh தலைமையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி காசுகளுடன் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் புதிய தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டு படித்த இளைஞர்களுக்கு வேலை வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார்.
மாநில அரசு சார்பில் மாதந்தோறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குறைந்தபட்சம் 5000 ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகின்றது என தெரிவித்த முதலமைச்சர், மக்களுக்கான நலத்திட்டங்களை அரசு குறையில்லாமல் செய்து வரும் நிலையில் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பின்னர் ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து மக்களுக்கு இலவச அரிசி வழங்கப்படும் என்றும், இதேபோல் மானிய விலையில் பருப்பு, சமையல் எண்ணெய் உள்ளிட்டவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். அலையன்ஸ் பிரான்சோ மையத்தில் நடைபெற்ற பிரெஞ்சு மொழி பெயர்ப்பாளர் வேலைவாய்ப்பு முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட நிலையில் 20 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையம், நவயுகா கன்சல்டன்சி சர்வீஸ் மற்றும் அலையன்ஸ் பிரான்சிஸ் சார்பில் அலையன்ஸ் பிரான்சிசோ மையத்தில் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் நிறுவனத்திற்கான பிரெஞ்சு வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமினை நவயுகா கன்சல்டன்சி சர்வீஸின் மேலாண் இயக்குநர் மோகன்தாஸ் துவக்கி வைத்தார். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பிரெஞ்சு மொழியில் தேர்ச்சி பெற்ற இளைஞர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தலை சிறந்த நிறுவனமான டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் நிறுவனத்தில் பிரெஞ்சு மொழிபெயர்ப்பு மற்றும் பிரெஞ்சு உலகளாவிய சேவை மைய அதிகாரியாக பணிபுரிய முன் அனுபவம் உள்ள மற்றும் அனுபவம் இல்லாத பட்டம் பெற்ற பிரெஞ்சு மொழி நன்கு பேச எழுத தெரிந்த 20க்கும் மேற்பட்ட நபர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் தேர்வு செய்யப்பட்ட அனைவரும் சென்னை மற்றும் இந்தோர் போன்ற மாநகரங்களில் அவர்கள் திறமை மற்றும் முன் அனுபவத்திற்கேற்ப மாதம் 30,000 ரூபாயிலிருந்து 60,000 ரூபாய் வரையிலான சம்பளத்தில் பணியமர்த்தப்பட உள்ளனர். Puducherry கடலூர் ரயில் பாதை திட்டம் சர்வே பணிகள் நடைபெற்று வருகிறது என்றும், Puducherry வில்லியனூர் திண்டிவனம் ரயில் பாதை 740 கோடி ரூபாய் திட்டப்பணிகள் தொடங்கியுள்ளதாக மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா தெரிவித்துள்ளார். Puducherry பாஜக கட்சி தலைமை அலுவலகத்தில் மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது Puducherry யில் ரயில்வே மேம்பாடு தொடர்பாக முதல் நிலை கவனம் செலுத்துவோம், Puducherry பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். ஏற்கனவே ரயில்வே திட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்கி பணிகள் நடக்கிறது. வேளாண் துறை, சுற்றுலா, கல்வி என பல துறைகளில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் சுற்றுலாத்துறைக்கு 148 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. Puducherry க்கு வந்தே பாரத் ரயில் வருமா என கேட்கிறார்கள். வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் பற்றாக்குறையாக உள்ளது என்றும் அதற்கான பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு வருகின்றது என்றார். புதிய ரயில் சேவைகள் Puducherry யில் இருந்து தொடங்க ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும். கர்நாடகத்துக்கு கிடைக்கும் திட்டங்கள் போன்றே Puducherry க்கும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் Puducherry வில்லியனூர் திண்டிவனம் ரயில் பாதை 740 கோடி ரூபாய் திட்டப்பணிகள் தொடங்கியுள்ளோம். AFT mill அருகே 75 கோடி ரூபாயில் 4 வழி ரயில்வே மேம்பாலம் அமைக்க ஆகஸ்ட் 24 டெண்டர் விடப்படும். Puducherry கடலூர் ரயில் பாதை திட்டம் சர்வே பணிகள் நடந்து வருகிறது. முழு திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் மேகதாது அணை விவகாரத்தில் இரண்டு மாநிலங்களும் பேசி சுமூக தீர்வை காண வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
குஜராத் அரசின் முதன்மை செயலாளராக பணியாற்றிய கைலாசநாதன் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். ராஜஸ்தான், தெலுங்கானா உள்ளிட்ட 9 மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு புதிய ஆளுநர்கள் மற்றும் துணைநிலை ஆளுநரை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நியமித்துள்ளார். ஜார்க்கண்ட் ஆளுநராகவும் தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பொறுப்பை கூடுதலாகவும் வகித்த CP Radhakrishnan Maharashtra ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக கைலாசநாதன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கைலாசநாதன் குஜராத்தின் முன்னாள் தலைமை செயலாளராக இருந்தவர். பிரதமர் modi க்கு மிகவும் நெருக்கமானவராக இவர் அறியப்படுகிறார். கேரளாவை சேர்ந்த இவர் தமிழகத்தின் ஊட்டியில் வளர்ந்தவர். குஜராத்தின் கூடுதல் தலைமை செயலாளராக பணியாற்றி வந்த இவர் 2013ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றார். எனினும் தலைமை முதன்மை செயலாளர் என்ற பொறுப்பு உருவாக்கப்பட்டு மீண்டும் பணியமர்த்தப்பட்டார். பிரதமர் modi க்கு நெருக்கமானவராக அறியப்படும் கைலாசநாதன் புதுச்சேரி ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டு இருப்பது மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மாணவர் காங்கிரசின் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தலைமையில் நடைபெற்ற மாணவர் காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் CBSE பாடத்திட்டத்தை முறைப்படுத்த வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அகில இந்திய மாணவர் காங்கிரஸ் செயலாளர் ஸ்ரீமான் ராஜா முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர்.இ. சேகர், காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர் ராஜாராம் கோனேரி லோகையன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து டாக்டர் ஹர்ஷவர்தன் அறிவுறுத்தலின் பேரில் மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அல்போன்ஸ் தலைமையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மாணவர் காங்கிரஸில் இணைந்தனர். கூட்டத்தில் CBSE பாடத்திட்டத்தை முறைப்படுத்த வேண்டும், அனைத்து கல்லூரிகளிலும் மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நியமிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.